மனிதரில் புனிதர் புனித பத்தாம் பத்திநாதர். திருத்தந்தையர்களின் வரலாற்றை சித்தரிக்கும் புகழ்பெற்ற பாரன் வான் பாஸ்டர் என்ற வரலாற்று ஆசிரியர் பத்தாம் பத்திநாதர் பற்றி இவ்வாறு குறிப்பிடுகிறார். மக்களை ஈர்க்கும் தன்மை இவரிடம் மிகுந்திருந்தது. மிக எளிமையான தோற்றம், மிகவும் அன்பானவர். இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சொல்ல வேண்டுமா? யார் யார் என்றால் இவரை பார்த்தும் பேசும் வரம் பெற்றார்களோ அவர்கள் அனைவரும் ஒரு புனிதர் முன் நிற்கிறோம் என்பதை உணர தவறவில்லை. தாம் இறந்து 40 ஆண்டுகள் கழியும் முன்னரே நம் பீடங்களில் வைத்து நாம் வணங்கும் நிலையில் ஒரு புனிதராக தகுதி பெற்றவர் பாப்பரசர் பத்தாம் பத்திநாதர். இவர் கிபி 1835ஆம் ஆண்டு இத்தாலி நாட்டில் ரியேஸ் நகரத்தில் கடுமையான உழைப்பாளியான பெற்றோரிடமிருந்து தோன்றியவர். இளமையிலிருந்தே இவரிடம் மிக மேலான முறையில் அறிவு கூர்மையும் ஞான காரியங்களில் ஆர்வமும் காணப்பட்டன. குரு மடத்தில் முதல் ஆண்டிலேயே மிகப்பெரிய புகழ்ச்சிக்குரிய பட்டத்தை பெற்றார். கிபி 1858ஆம் ஆண்டில் குரு பட்டம் பெற்றார். குரு பட்டத்திற்கு பின் அவர் பணி செய்த முதல் பங்கில் எப்பொழுதும் பங்கு மக்களுக்கு உதவியாக இருந்தார். நோயாளிகளை பேணினார். மிகவும் ஆற்றல் வாய்ந்த திருமறை உரையாற்றி வந்தார். பல மணி நேரம் பாவ சங்கீர்த்தனம் கேட்டார். இவ்வாறாக குருத்துவ தொழிலில் தமது முழு கவனத்தையும் செலுத்தினார். பங்கு தந்தையாக நியமிக்கப்பட்ட பொழுது எல்லா மனிதர்களுக்குள்ளும் எல்லாம் என்ற குறிக்கோளோடு திருப்பணியை தொடர்ந்தார். சிறு பிள்ளைகளுக்கு மறை விசுவாசத்தை கற்றுக் கொடுத்ததன் மூலம் இறை வார்த்தையாகிய வித்துக்கு நல்ல நிலம் தயார் செய்யப்படுகிறது என்பார். குருப்பட்டம் பெற்று 26 ஆண்டுகளுக்கு பின் ஆயராக நியமனம் பெற்றார். ஆயரான பின் இவர் எடுத்துக்கொண்ட முயற்சிகளை இறைவன் ஆசீர்வதித்தார். 13ஆம் சிங்கராயர் அவரை கர்தினாலாக உயர்த்தினார். 3 ஆண்டுகளுக்கு பின் அவரை வெனிஸ் நகரில் பிதாவாக உயர்த்தினார். இவர் உழவு செய்யும் குடும்பத்திலிருந்து தோன்றியதால் பாருலகெங்கும் இருக்கும் தொழிலாளிகளின் நலனில் மிகவும் அக்கறை கொண்டார். இவர் காட்டிய ஆர்வத்தின் காரணமாக நாத்திக கட்சியில் இருந்த தொழிலாளர் பலர் தங்களை அந்த கட்சிகளின்றி விடுவித்து கொண்டனர். 13ஆம் சிங்கராயர் இறந்த பின் இவர் பாப்பரசராக தெரிந்து கொள்ளப்பட்டார்.
இவர் தமது எளிய குடும்ப நிலையை எப்பொழுதும் மறந்தவர் அல்லர். ஏழையாக பிறந்தேன், ஏழையாக வாழ்ந்தேன், ஏழையாகவே இறப்பேன் என்று அடிக்கடி கூறுவார். பாப்பரசர்களுக்குரிய உடைகளை உடுத்தும் பொழுது உடன் இருப்பவர்களை நோக்கி, எப்படி என்னை அலங்கரித்து இருக்கிறார்கள் பாருங்கள், இவற்றை ஏற்றுக்கொள்வது என்பது ஒரு பெரிய தவ முயற்சியாக இருக்கிறது என்பார். ஆயருக்குரிய தமது விருது வாக்காகிய கிறிஸ்துவின் வழியாக எல்லாவற்றையும் புதுப்பித்தல் என்பதையே பாப்புவின் விருது வாக்காகவும் கொண்டார். திருவழிபாடு, சிறப்பாக திருப்பலி, குருக்களின் கட்டளை ஜபம், திருச்சபை சட்டங்களை புதுப்பிப்பது, கத்தோலிக்க சமுதாய தொண்டு ஆகிய இவைகளே இவரது கவனத்தை பெரிதும் ஈர்த்தன. இன்றைக்கு இவர் திவ்ய நற்கருணை பாப்பரசர் என்றே புகழப்படுகின்றார். அருள் வாழ்வு நிலையில் இருக்கும் அனைவரும் சுத்த கருத்துடன் நாள்தோறும் திவ்ய நன்மை வாங்கலாம் என்ற உத்தரவு அளித்தார். இவரே கிபி 1914ஆம் ஆண்டு முதல் உலகப் போர் மூண்டதினால் ஏற்பட்ட அதிர்ச்சியில் இவர் தமது 79வது வயதில் இறைவனடி சேர்த்தார். இறுதி வரை அயராது உழைத்தார். 40 ஆண்டுகளுக்கு பின் 12ஆம் பத்திநாதர் பாப்பரசராக.